PK Rammohan தயாரிப்பில் கல்பற்று பிக்சர்ஸ் வழங்கும் ராம் பிரகாஷ் ராயப்பா இயக்கத்தில் மிஷ்கின் சுசேந்திரன் விக்ராந்த் நடிப்பில் சுட்டுப்பிடிக்க உத்தரவு ஜூன் 14 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். எங்கே பார்த்தாலும் NGK பேச்சை தான் இருக்குது, நம்மளும் அப்படி தான் பேசிகிட்டு இருக்கோம். NGK வந்து ஒரு கலவையான ரிவ்யூ இருந்தால் கூட கலெக்ஷன் வைஸில் பயங்கரமாக வந்து அள்ளிக்கிட்டு இருக்கு. ஸோ பயங்கரமான கலெக்ஷன்லாம் இருந்தால் கூட இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா NGK வந்து ஒரு புதுப்பேட்டை மாதிரியான ஒரு படம் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆக்சுவலி selvaraghavan சாரும் அதே தான் சொல்லியிருக்காரு ஒருத்தர்கிட்ட. யார் அப்படின்னா பாலா சிங் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அவர் யார் அப்படின்னா நம்ம புதுப்பேட்டை படத்தில் கூட பார்த்துருப்பீங்க. தனுஷ் சார் கிட்ட போய் கீழே காலில் விழுவார். அவர் போய் இது நீ வந்து ம் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா, நான் வந்து ஆ அப்படின்னு வரல, அவர் தான் பாலா சிங். அவர்கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா ஸ்டோரி சொல்லும் போது வந்து இது வந்து புதுப்பேட்டை மாதிரியான ஒரு படம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் என்ன மற்றபடி என்ன சொல்லி அந்த படம் அந்த மாதிரி தான் வரப்போகுது, ஸோ இந்த படத்தில் நடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு போல். அதுலேயும் என்ன சொல்லியிருக்காருன்னா பாலா சிங் என்ன சொல்லியிருக்காருன்னா selvaraghavan சார் என்ன சொன்னாலுமே அதில் வந்து ஒரு சூப்பரான விஷயம் இருக்கும். அந்த படங்களை புரிஞ்சுக்கிறதே கொஞ்சம் மக்களுக்கு சில காலமாகும், அதனால் வந்து எப்பயுமே கொஞ்சம் லேட் இதாகும் அப்படின்னு அவரும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன கேரக்டர் கொடுக்குறாரோ அதை மட்டும் தான் நான் செய்வேன், அதை தாண்டி நான் வேறு எதுவுமே செய்ய மாட்டேன், ஆனால் அந்த கேரக்டர் வந்து பர்ஃபெக்டாக வந்து மக்கள்கிட்ட ரீச் ஆகும்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தான் புதுப்பேட்டையிலையும் ரீச் ஆயிருக்கு. அதே மாதிரி தான் என்ஜிகேலையும் பார்த்தீங்க அப்படின்னா அவரோட கேரக்டர் வந்து முக்கியமான ஒரு கேரக்டராக ஸோ எம்ஜிஆர் டைப்பில் இருக்கணும் அப்படின்றதுக்கு அந்த தொப்பி கண்ணாடிலாம் போட்டு நடித்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த படம் வந்து ரசிகர்களும் அதான் எதிர்பார்த்தாங்க, புதுப்பேட்டை மாதிரியான ஒரு படமாக இருக்கணும் அப்படின்னு தான் எதிர்பார்த்தாங்க. பட் அதுலேருந்து தான் கொஞ்சம் டீவியேட் ஆனதுனால தான் மக்கள்லாம் கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆனாங்க. பட் ஆனால் ஸ்டோரி நரேட் பண்ணும்போது அப்படி தான் பண்ணியிருப்பாங்க போல். ஸோ எனிவே வந்து படம் வந்து இப்பயும் கொண்டாடி தான் இருக்காங்க, ஃப்யூச்சர்லேயும் கொண்டாடுவாங்க அப்படின்லாம் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. selvaraghavan சார் எல்லாமே எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா வச்சுக்கோங்க, அவரோட selvaraghavan சார் அவருக்காக மட்டும் படம் பார்க்காம அவர் நிறைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் கவனித்து ரசிக்கும் போது வந்து கண்டிப்பாக படம் வந்து அவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்ற எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதை தொடர்ந்து அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னா என்ஜிகேவோட கலெக்ஷன் ரிப்போர்ட். நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் மட்டுமே ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கோடி வந்து சம்பாரிச்சிடறாங்க. அதுபடி வந்து 3 நாள் வந்து 3 கோடியோ சம்பாரிச்சாச்சு. நாலாவது நாள் திங்கட்கிழமை என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து அஃப்கோர்ஸ் எல்லாருமே ஆஃபீஸு, ஸ்கூலு, காலேஜ் எல்லாம் போயிருக்கிறதுனால என்னாச்சு அப்படின்னா கொஞ்சம் கலெக்ஷன் டல்லாக தான் இருக்கும். அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா 32 லட்சம் வந்து கலெக்ஷனில் இருக்குது சென்னையில் மட்டும். ஸோ இதன்படி நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் ஓவராலாக எல்லா இடத்துலையுமே சூப்பர் டூப்பராக கலெக்ஷன் அள்ளிக்கிட்டு இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த படமும் ஒரு 100 கோடி கிளப்பில் வந்து இணையுமா இணையாதா அப்படின்ற எதிர்பார்ப்பு நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி அப்படின்றத கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் போன வாரத்துக்கு நிறைய பேர் கரெக்டான ஆன்சர் பண்ணீங்க, டிக்கெட்டும் வின் பண்ணியாச்சு. ஸோ இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா கொலைகாரன் படத்துக்கு யார் music director? Option A Yuvan Shankar Raja, option B Sam CS, option C Harris Jayaraj, option D Simon K King. So இதில் எது கரெக்டான ஆன்சர் அப்படின்றத கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு டிக்கெட் வின் பண்ணலாம். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட் வின் பண்ணுங்கள்.